K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஏழு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. தங்கம் வந்து பாத்தீங்கன்னா நேத்தை விட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராமுக்கு எண்பத்தஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. நேற்று ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாயா இருந்தது, இன்னைக்கு ஏழாயிரத்தி எழுநூத்தி அஞ்சா எண்பத்தஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு ரேட்டு. இன்னும் வெள்ளி வந்து நேற்றுக்கு இன்னைக்கு ஒரே ரேட்ல தான் இருக்கு, நூத்தி ஏழு ரூபாயில தான் இருக்கு. தங்கம் விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு, வெள்ளி விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தனிநபர் வருமானம், இப்ப நான் மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறேன்னா பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சேன்னா டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, டாக்ஸ் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்புறம் லித்தியம் பேட்டரி, அதாவது இந்த எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான லித்தியம் பேட்டரி தயாரிக்கக்கூடிய அதுக்கு வந்து முழுமையான வரி விலக்கு அப்படிங்கும்போது அந்த எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான ஆஹ் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எலக்ட்ரிக் காரோ எலக்ட்ரிக் பைக்கோ வாங்கினீங்கன்னா விலை கணிசமா குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. தங்கம் விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா தங்கத்தை பத்தின அறிவிப்பு எதுவுமே வந்து அவங்க ஜிஎஸ்டியோ, இப்போ ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் இருக்கு, அதை வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆக்குறேன் அல்லது ஜிஎஸ்டி இல்லாம தங்கத்தை வாங்கலாம் அப்படின்லாம் அவங்க வந்து எந்த விதமான பட்ஜெட்ல தாக்கல் செய்யக்கூடாது. மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கு, அந்த இறக்குமதி வரி வந்து அவங்க எவ்வளவு விதிச்சாங்களோ அது அப்படியே தான் இருக்கு. அப்படிங்கும்போது தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஏழாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, ஏழாயிரத்தி எட்நூறு கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இன்னைக்கு நூத்தி ஏழு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு நூத்தி எட்டு, நூத்தி எட்டு, நூத்தி ஒன்பதா கூட அதிகரிக்கலாம். இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஏன்னா இப்பயே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி எட்நூறுக்கு பக்கமா வந்துருச்சு. ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு போயிட்டு தான் நான் குறைஞ்சிருக்கேன். அப்படிங்கும்போது இந்த மாசம் எட்டாயிரம் ரூபாய் ரீச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வெள்ளியும் ஒரு கிராம் வந்து நூத்தி பத்து ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த கோல்டு ரேட்டு மாற போறது இல்லை, மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மாற போறது இல்லை. ஆனா அந்த வேஸ்டேஜுங்கிற ஒரு விஷயம் என்ன ஆகும்னா கடைக்கு கடைக்கு மாறுபடும். நீங்க ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறீங்கன்னா ஒரு கடையில போய் பாக்குறீங்கன்னா ஒரு கடையை போல நாலு கடையில போய் அதே டிசைனை பாருங்க. இந்த கடையில எவ்வளவு வேஸ்டேஜ் சொல்றாங்க, இந்த கடையில எவ்வளவு வேஸ்டேஜ் சொல்றாங்க, அங்கிட்டு இருக்க கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, இல்ல அந்த பக்கம் இருக்க கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. ஆஹ் அப்படி நீங்க வாங்கும் போதுதான் உங்களுக்கு அந்த வேஸ்டேஜை வந்து சில குறைச்சு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில கடைகளில் என்ன பண்ணுவாங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. ஆனா அது அதோட வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் இப்போ ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் அவங்க வேஸ்டேஜ் போடுறாங்கன்னா அதோட ஒரிஜினல் வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பதினஞ்சு போட்டுட்டு ரெண்டு மூணுன்னு குறைக்கும் போது நம்ம என்ன நினைப்போம், ஓ ரெண்டு மூணு இவங்க குறைச்சிட்டாங்க, மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் குறைச்சிட்டாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அது கிடையாது. அதனாலதான் ஒரு கடையை போல ரெண்டு கடை மூணு கடை நாலு கடை நீங்க போனாதான் தெரியும் வேஸ்டேஜ் ஒவ்வொரு கடை எப்படி எப்படி போறாங்கன்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு சொன்ன விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.